ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை கிருபையாய் கர்த்தர் காண செய்திருக்கிறார். அவருக்கு எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வசனம். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். யாருக்கு சொல்லியிருக்கிறார் பார்த்தீர்களா? அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அப்படி என்றால் யாருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தெரியுமா? கேட்க மனதோடு யார் இயேசுவினிடத்திலே நெருங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இது. நீங்கள் உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள். செவியை சாய்த்து வாருங்கள் என்று சொல்லுகிறார் என்றால் ஒரு காரியம் அதில் தெளிவாய் தெரிகிறது. ஆண்டவரிடத்துல எஸ் சொல்வதற்காக மட்டும் வாருங்கள். எஸ், நோ, இது நம்மிடத்துல வெளிப்படுத்துகிற பதில்கள். நமக்கு ஏற்றதா இருந்தால் எஸ் சொல்லுவோம், நமக்கு செட் ஆகலைன்னா நோ சொல்லுவோம். பொதுவாக உலகத்துல இந்த இரண்டு வார்த்தைகளையும் பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் தேவனிடத்துல அப்படி இருக்கக்கூடாது. தேவன் தருகிறது எல்லாமே நன்மை. தேவன் சொல்வது எல்லாமே நமக்கு பிரயோஜனமானவை. பிரயோஜனமாய் இருக்கிறதை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் என்று தேவன் தம்மை சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல ஒரு நாள் நோ சொல்லக்கூடாது.
தேவன் என்ன நம்மிடத்திலே சொல்லுகிறாரோ அதை அப்படியே கேட்கிற அல்லது ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலைமையோடு நாம் தேவனிடத்தில் நெருங்குவோமானால் கர்த்தர் நமக்கு என்ன வாக்கு தருகிறார் தெரியுமா? தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். என்ன தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபை? நமக்கு தெரியும், தேவன் சவுலுக்கும் கிருபை கொடுத்தார், தாவீதுக்கும் கிருபை கொடுத்தார். தேவன் எல்லாருக்கும் கிருபை கொடுக்கிறார். ஆனா தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்பது அது நித்திய கிருபையா இருந்தது. அதாவது சவுலுக்கு கொடுத்த கிருபை, சவுல் தேவனை விட்டு விலகின போது அந்த குடும்பத்தை விட்டே கிருபை விலகினது. ஆனால் தாவீதுக்கு கொடுத்த நிச்சயமான கிருபை என்பது தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை கொடுக்கப்பட்டது. அதனாலதான் அந்த கூடாரம் விழுந்த போதும் அது திரும்ப எடுப்பித்து நிறுத்தப்பட்டது. அதுதான் நிச்சயமான கிருபை. அதை கேட்க மனதோடு இயேசுவினிடத்திலே வருகிறவர்களுக்கு தேவன் நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தாவீது தன் குடும்பத்துக்கு சேர்த்து வைத்த மற்ற எல்லா சொத்தை விட மேன்மை என்ன தெரியுமா? அந்த கிருபைதான். அவன் கேட்க மனதோடு இயேசுவினிடத்திலே ஆமே நெருங்கினான், தேவனிடத்திலே நெருங்கினான். அது நிமித்தம் நிச்சயமான கிருபை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டு தலைமுறை தலைமுறைக்கும் அந்த கிருபை விலகாமல் இருந்தது. இந்த நாளில் என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம் தலைமுறைக்கு நாம சேர்த்து வைக்கிற மிகப்பெரிய சொத்தே கிருபைதான். அதுக்கு என்ன செய்யணும்? சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்கிற மனநிலையோடு தேவனிடத்திலே நெருங்கும் போது தேவன் நித்திய உடன்படிக்கையாக அவருடைய நிச்சயமான கிருபையை ஏற்படுத்துகிறவராயிருக்கிறார். கிருபையை பெற்றுக்கொள்வோம், கிருபையில் பெருகுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துகிற மகா கிருபை நிறைந்த தேவனே, எங்கள் செவியை சாய்த்து உம்மிடத்தில் வந்து நீர் சொல்லுகிற அத்தனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.